பாதாள அறையில் 50 லட்சம் இஸ்ரேலியர்கள். நெத்தன்யாகு உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் பதுங்கல். லெபனான் மீது திங்கட்கிழமை ஒரே நாளில் 300 இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் வீசிய குண்டில் 182 லெபனானியர்கள் பலியாகியுள்ளனர். 727 பேர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே ஹிஸ்புல்லா தனது பதிலடியை தீவிரப்படுத்தியுள்ளது. மற்றொரு பக்கம் ஈராக்கிலிருந்து ஏராளமான ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் தொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் பெரும்பாலான அரசியல் தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள் பதுங்கு அறைகளுக்குள் சென்றுள்ளனர். இதேபோல வடக்கு இஸ்ரேலில் சுமார் 20 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பதுங்கு அறைகளுக்குள் சென்றுவிட்டனர். டெல் அவிவ் உள்ளிட்ட மத்திய இஸ்ரேல் பகுதிகளிலும் பதுங்கு அறைகளுக்குள் இஸ்ரேலியர்கள் சென்று வருகின்றனர். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் விடுமுறைகளை அறிவித்துள்ளதால் சுமார் 5 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வடக்கு பகுதியில் ஹிஸ்புல்லாவின் ஆதிக்கம் ஓங்கியுள்ளது. அவற்றை ஒடுக்கி இஸ்ரேலின் கையை ஓங்கச் செய்வதற்காகத்தான் இந்த தாக்குதல் என நெத்தன்யாகு பதுங்கு அறையில் இருந்து பேட்டியளித்துள்ளார். இஸ்ரேலின் ஹைபா, அப்பர் கலீலி உள்ளிட்ட பல நகரங்களில் தொடர்ந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டு வருகின்றது. இஸ்ரேலியர் ஒருவர் ஆக்கிரமிப்பு ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் 30 நொடிகள் தாமதித்திருந்தால் தனது குடும்பமே அழிந்திருக்கும் என்று கூறியுள்ளார்.